20ஆம் அதிகாரத்தின் 2 இப்படி வாசிக்கிறோம். உபாகமம் 20:2. ஆமென். So it shall be when you are on the verge of battle, நீங்கள் யுத்தத்தின் விளிம்பில் நிற்கும் போது, that the priest shall approach and speak to the people. ஆசாரியர்கள் வந்து யுத்தத்துக்கு போகிற ஜனங்களை பார்த்து பேசுவதாவது, he shall say to them, hear, O Israel. நான் உங்களை பார்த்து நியூ லைஃப் சர்ச் இன்னைக்கு காலையில ஆசாரியன் சொல்வதை கேளுங்கள். Today you are on the verge of the battle with your enemies. உங்கள் எதிர்த்து நிற்கும் சத்துருக்களோடு போராட்டத்தின் விளிம்பில் நிற்கிறீர்கள். ஆனால் உங்கள் இருதயத்தை நீங்கள் சோர்ந்து போக விடாதிருங்கள். Don't let your heart faint. Do not be afraid. Do not tremble or do not be terrified because of them. அடுத்த வசனம், for the Lord your God is he who goes with you to fight for you against your enemies to save you. வலது கை மேல உயர்த்துங்க. நீங்க போகணும், பிரச்சனை வரும், இதயம் கலங்கும், உள்ளம் வேதனைப்படும், பின்வாங்க தோணும். பின் வாங்காத, ஏன்னா உன்னோடு இருக்கிறவர் உனக்காக யுத்தம் பண்ண. ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? உடன்படிக்கை பிள்ளைகள் யாராவது இன்னைக்கு காலையில் இந்த சர்ச்சில் இருந்தா ரெண்டு கையை உயர்த்தி ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? உன் தேவன் உன் சத்துருக்களோடு போராட உன்னோடு கூட வருவார். நான் இப்படி சொல்ல போறேன், நீங்க நிறைய பேர் வெற்றியின் கதைகள் எழுதுவீர்கள். ஆமேன். வேதனைக்கு நடுவிலும் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். பக்க சொல்லுங்க, நான் சாக மாட்டேங்கன்னு சொல்லு. சொன்ன மூஞ்சியும் சாவர மாதிரி தான் சொன்னீங்க. நல்லா சொல்லு, நான் சாக மாட்டேன்னு சொல்லு. சொல்ல வாயை திறந்து நிப்ப சொன்ன என்ன, சாக மாட்டேங்க, நான் பிழைத்திருந்து செய்கைகளை விவரிப்பேன். திரும்ப போகாதீங்க, அந்த கதவை மூடாதீங்க. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? கொஞ்சம் கடவுள்கிட்ட கேட்டு கொஞ்சம் தைரியத்தை வாங்கிட்டு அழுதா கூட பரவாயில்ல, யுத்தத்துல போய் நில்லுங்க. போன வருஷம்லாம் காலி பாஸ்டர், இந்த வருஷமாவது எழுந்து சாதி. ஆமேன். போன வருஷம் போயிடுச்சு, அதனால் இந்த வருஷம் போகணுன்ற அவசியம் இல்லை. ஸோ நம்ம ஜெயிக்கணும்னா தைரியம் என்ற ஒரு சோதனையை நாம் அத்தனை பேரும் ஜெயித்தே தீர வேண்டும். அந்த தோற்று போன வாய்ப்பு, அந்த தோற்று போன வியாபாரம், அந்த தோற்று போன குடும்பம் திரும்ப நீங்க எடுக்கணும். 4 பேர் சொல்வதை குறித்து கேட்டு நீங்கள் பின்வாங்கக்கூடாது. அந்த தோல்வியை கண்டு நீங்கள் பயப்படக்கூடாது. இந்த கடந்த கால வீழ்ச்சிகளை கண்டு நீங்கள் அஞ்சக்கூடாது. நான் உங்களுக்கு ஒரு பெரிய ஒளிமயமான எதிர்காலத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு அதை ஜெபமாய் மாற்றுங்கள். இப்படி சொல்றவங்க உங்க பயம் இருக்குங்க, உங்களுக்கும் இருக்கு, எனக்கு இருக்கு. அந்த பயமை ஜெபமாய் மாற்றி கொண்டு யுத்தத்தில் போய் நில்லுங்கள். உங்களை அழைத்தவர் உங்களை கைவிட மாட்டார். ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? பக்கத்தில் ஒருத்தர் தட்டி சொல்லுங்க, கர்த்தர் என் கூட இருக்கிறார்.
31ஆம் அதிகாரம் உபாகமத்தினுடைய 6ஆம் வசனம், 31:6 of Deuteronomy இப்படி சொல்றார், Be strong and courageous, be strong and of good courage, do not fear, do not be afraid of them, for the Lord your God, He is the one who goes with you. He will not leave you nor forsake you. உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிட மாட்டார். உன் கூட இருந்து நீ இறங்குற விஷயத்துல கடவுள் உனக்கு ஜெயத்தை தருவார். 7ஆம் வசனத்துல சொல்றார், Then Moses summoned Joshua. ஜோஷுவாவை மோசே அழைத்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மீண்டும் மீண்டும் பாருங்க அந்த வார்த்தை, நீங்கள் தைரியமாயிருங்கள், நீங்கள் கரேஜியஸா இருங்கள், இந்த ஜனங்களுக்கு முன்பாக நான் போவேன், நீ இந்த இடங்களை பிட்டு இந்த சந்ததிகளுக்கு கொடுக்க வேண்டும், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒரு சொல்ல மாட்டீங்களா? என்ன நல்லா பாருங்களேன் ஒரு நிமிஷம். ஆண்டவர் உங்க கூட இன்னைக்கு பேசுறாருன்னா ஒரு மனிதன் கிட்ட பேசுற மாதிரி உங்ககிட்ட பேச மாட்டார். அவர் கடவுள்கிட்டே பேசுற மாதிரி தான் உங்ககிட்ட பேசுவார். ஏன்னா அவர் சொல்ற விஷயம், ஆமென் சொல்ல மாட்டீங்களா, உங்க திராணிக்கு மிஞ்சினதா தான் பேசுவார். சாதிக்கிறவங்க யாரா இருந்தா ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? He always does not talk to you like he talks to a man. He talks to you like he talks to himself. அவர் சாதிக்கிறவர். He is a progressive God. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? உங்கள் அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை கர்த்தர் உங்க கூட சொல்லுவார். உங்கள் லாஜிக் அறிவுக்கு அது புரியாதானா நீங்கள் எழுந்து அதை செய்ய வேண்டும். ஆமென். எத்தனை பேர் லட்சியக்கரை சேர்வீர்கள்? உங்க நிகழ்காலத்தின் சோதனைகளை கண்டு அழுது புலம்பி உன் கூட உட்கார்ந்து பரிதாப பாட்டை பாடுகிறவர்ல என் தேவன். உன் பரிதாபத்தின் நடுவிலும் வந்து நின்று, கலங்காதே, பயப்படாதே, புறப்பட்டு போ, நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு யுத்தம் பண்ணுவேன். அவருடைய பேச்சே வேறங்க. ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. ஒளிந்து கொண்டிருந்த கிதியோனை பார்த்து சொன்னார், யுத்த வீரனே அப்படின்னார். ஒளிந்து கொண்டிருக்கிறவனே அப்படின்னு சொல்ல மாட்டார். நிகழ்காலத்தின் பரிதாபத்தை பேச மாட்டார். எதிர்காலத்தின் வெற்றியை காண்பித்து உன்னை புறப்பட சொல்வார். எரேமியாவை பார்த்து சொன்னார், எரேமியாவை சொன்னார், ரொம்ப ரொம்ப இளமையானவன், எனக்கு தெரியாது, நான் போக முடியாதுனார். அப்பதான் கர்த்தர் சொன்னார், ஆமேன், உன் தாயின் கருவில் உருவாக்கப்படும் முன்னே உன்னை நான் தெரிந்து கொண்டு உன்னை தேசங்களுக்கு தீர்க்கதரிசியா நான் அழைத்தேன். ஒரு 3 பேரை தட்டி சொல்லுங்களேன், அடுத்த வருஷம்லாம் நான் வேற ரேஞ்சில் இருப்பேன் அப்படின்னு சொல்லு. அழகாய் சொல்லுகிறார், கிதியோனை பார்த்து, பயப்படுகிறவர்களும் பீதி உள்ளவர்களும் யாரா இருந்தா திரும்புங்கள் என்று சொன்னார். 22,000 பேர் உடனே வெளியே போனார்கள். ஆனால் எனக்கு ஒரு சந்தோஷம், முதல் வசனத்தை அதை படித்தும் இன்னும் வரைக்கும் இவ்வளவு நேரம் வெளியே பார்த்து கொண்டு இருக்கிறேன், ஒருவர் கூட வெளியே போகவில்லை. அப்படின்னா நீங்களாம் ஜெயிப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. The test of courage. ஆமென். ஆண்டவர் எப்படி தெரியுமா சொன்னார்? 2 தீமோத்தேயு 1:7 சொன்னார், நான் உங்களுக்கு பயத்தின் ஆவியை கொடுக்கவில்லை என்றார்.
I have not given you a spirit of fear. I did not give you a spirit of fear, but of power and of love and of sound mind. Amen. கொடுக்கல அப்படின்றார். நான் உனக்கு பயத்தின் ஆவியை கொடுக்கல. அப்போ உன்கிட்ட அது இல்லை. அப்போ வேற யாரோ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வேற யாரோ கொடுத்தாங்கன்னா அதை கண்டிப்பா நீங்க புறக்கணிக்கவே வேண்டும். எதுவுமே நம்புறீங்க? அது உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா, இன்னும் நான் உங்களுக்கு ஒன்று கொடுக்குறேன்னா நீங்க வேணும்னா வாங்கிக்கலாம், வேண்டானா வேண்டான்னு சொல்லலாம். இப்போ நீங்க எனக்கு கூப்பிட்டு என்கிட்ட ஏதோ ஒன்று கொடுக்குறீங்க, நான் வேணும்னா வாங்கிக்கலாம், வேண்டானா வேண்டான்னு சொல்லலாம். ஆமென். இன்னைக்கு பயத்தின் ஆவியை நான் உங்களுக்கு கொடுக்கல. அப்போ வேற யாரும் உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா நீங்க வாங்கவும் செய்யலாம், வாங்காமலும் இருக்கலாம். எத்தனை பேர் வாங்க மாட்டீங்க? ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? சொல்லிவிட்டு அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு சொல்றார், இந்த பயத்தை டிஸ்லாட்ஜ் பண்ணுவதற்கு மூன்று வல்லமைகள், ஆவிக்குரிய வல்லமைகள் தேவை. ஒன்று பவர், ரெண்டு லவ், மூணு சவுண்ட் மைண்ட். இது மூன்றை கொண்டும் நீங்கள் பயத்தை ஜெயிக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. நீங்கள் ஜெயிக்கணும், நீங்க கடந்து போகணும். ஆமென். நீங்கள் மலைகளை சந்திக்கணும். உங்களை பயமுறுத்தக்கூடிய பிரச்சனைகள் வரும். நான் ஜெபிக்கிறேன் இன்னைக்கு உங்களுக்காக. பயந்தவர் எவரும் சாதித்ததில்லை. ஆனால் நீங்க தைரியமா இருக்கணும். மலையே வந்து உங்க முன்னாடி நின்றா நீங்க உடனே பைபிள்ல போய் ஒரு வசனத்தை எடுத்து சொல்ல, ஏ ஜெருபாபேலே, எனக்கு முன்பாக நீ சம பூமியாய் மாறுவாய் சொல்லிட்டு நீங்க இருக்கிற பலத்தோடு கொஞ்சம் முன்னாடி போங்க. It takes courage to accomplish anything in life. ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? இஸ்ரவேலின் மூப்பர்களும் இஸ்ரவேலின் மிலிட்டரியும் பயந்து நடுங்கி ஒதுங்கி நின்றபோது ஒரு இளைய தாவீது வந்து அங்கே நின்று கொண்டு கோலியாத்தை சந்தித்தார். ஆமென். சகோதரர்கள் சொன்னார்கள், திரும்பி போ. சவுல் சொன்னார், திரும்பி போ. எல்லா மிலிட்டரியும் சொன்னார்கள், தாவீதை நீ திரும்ப போ. ஆனால் தாவீது ஒன்று மட்டும்தான் கேட்டான், நான் உடன்படிக்கை பிள்ளை. அவனுக்கு உடன்படிக்கை இருக்கான்னு கேட்டார். ஏ, நீ ஈட்டியோடும் பட்டயத்தோடும் வருகிறாய், நான் உடன்படிக்கையோடு வருகிறேன். எதுவுமே இன்னைக்கு நம்புறீங்க? உலகத்தில் எவ்வளவு பெரியவர் இருந்தாலும் அவர்களை விட கர்த்தர் உங்களுக்கு உடன்படிக்கை கொடுத்திருக்கிறார். தாவீதினுடைய தைரியத்தை நீங்க பார்க்கணும். எப்படி தெரியுமா சொன்னா, இன்னைக்கு நான் உன்னை சாவடிப்பேன்டானார். சாவடிக்கிறது மட்டுமல்ல, எப்படி சாவேன்னு வேற சொன்னார். உன் பட்டயத்தாலே உன் கழுத்தை நான் வெட்டுவேன்னா. கடைசியில் என்ன தெரியுமா நடந்துச்சு? அவனை கல்லால் அடிச்சு அவன் பட்டயத்தாலே அவன் தலையை வெட்டி சொன்ன மாதிரியே செஞ்சு முடிச்சாங்க. ஆனா தைரியம் என்பது வாழ்க்கையில எல்லாரும் ஒதுங்கி நின்ற போது தாவீது மட்டும் எழுந்து அந்த யுத்தத்தை முடிப்பதற்கு காரணமாய் அன்றைக்கு இருந்தது பல விஷயங்கள். ஒரு முக்கியமான விஷயம் கர்த்தர் கொடுத்த தைரியம். 3 பேரை தட்டி சொல்லுங்க, தைரியமா இருப்பேன்.
இன்னைக்கு உங்களை நீங்கள் பயிற்சி வைக்க வேணும். கொஞ்சம் கொஞ்சமாக, கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தருக்குள் திடமனதாக நீங்க இருந்து தைரியம் பெற வேண்டும். பயம் உங்களை கட்டுக்குள்ள வச்சிரும். நல்லா கேளுங்க, வாழ்நாள் முழுவதும் ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். வாழ்நாள் முழுவதும் அடிமைத்தனத்திலே இருந்தார்கள். காரணம், அவர்களுக்கு என்ன பயம் இருந்துச்சா? மரண பயம் இருந்துச்சா? வாழ்நாள் முழுவதும் பயத்திலே இருந்து சாவதை விட கொஞ்சமாவது சாதிச்சுட்டு செத்துரு. ஆமீனே வரல பாருங்க. ஒரு லைஃப் டைமை பயம் கேப்சர் பண்ண முடியும். கடவுள் இன்னைக்கு பரிசுத்தாவியானவர் மூலமாய் நமக்கு அந்த தைரியத்தை தருவாராக. லைஃப் டைம்னா என்ன தெரியுமாங்க? பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும், பிறந்ததிலிருந்து சாகிற வரைக்கும் பயத்தில் வாழ்ந்து விட்டால் நீங்கள் யாரும் லட்சியக்கரையிலும் தூரங்களும் உயரத்திலும் சேர முடியாது. இன்னைக்கு உங்களுக்காய் ஜெபிக்கிறேன், கர்த்தர் உங்களுக்கு நல்ல தைரியத்தை தருவாராக. சில நேரங்கள் சில விஷயங்கள் நீங்கள் மட்டும்தான் தனியா நிற்க வேண்டி வரும். 3 பேரை தட்டி சொல்லலாம், நிப்பேங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.